கடைசியா மனசார எப்ப சிரிச்சீங்க யோசித்து பாருங்க. கள்ளங்கபடம் இல்லாம கண்ணுல தண்ணி வர அளவுக்கு வயிறு வலிக்க எப்ப சிரிச்சீங்க யோசித்து பாருங்க. ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச மியூசிக் சாங்ஸ் கேட்கும்போது நம்மள அறியாம கண்ணுல தண்ணி வரும், கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஜிம்முக்கு போகும்போது இந்த விவசாய வேலை கட்டட வேலை செய்யும்போது முதல் ஒரு நாலஞ்சு நாளைக்கு ரொம்ப வலி பயங்கரமா இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தா வலியே இருக்காது, ரொம்ப ஆக்டிவ் ஆயிடுவோம். கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆனா நம்ம உடலுக்கு மனசார சிரிக்கவோ ஒரு இசையோ பாடலோ கேட்கும்போது லயித்து போய் நம்மளையே மறந்து அதுல இணைஞ்சிருக்கிறதோ அல்லது கடினமான உழைப்போ ஜிம்முக்கோ போகாத பட்சத்துல உடல் என்ன ஆகும் தெரியுங்களா? தினம் தினம் வேலைக்கு போயிட்டு வரும்போது ரொம்ப உடம்பு வலியா இருக்கும், மன சோர்வு இருக்கும், கடினமா இருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் என்ன தெரியுங்களா? என்டார்பின் அப்படின்ற ஒரு ஹார்மோன் தான் நம்ம உடலுக்குள்ளேயே வலி நிவாரணியா செயல்படுது. ஸோ நம்ம உடலுக்குள்ள தேவையான அளவுக்கு பெயின் கில்லர் மெடிக்கல் ஷாப்ல இருக்கிற மாதிரி என்டார்பின் கொடுக்குது. இந்த என்டார்பின் என்ன, இது நம்ம உடல்ல என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்துது, வலி நிவாரணியை நாமளே சொந்தமா இயற்கையான முறையில நம்ம உடல்ல உற்பத்தி செய்யறதுக்கு என்னென்ன வழிகள் எல்லாம் இருக்கு அப்படின்றத முழு வீடியோவை கீழே கொடுத்துருக்கேன் பாருங்க. ஸோ நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.